Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாவீரர் நாள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க கைது. யாழில் யுவதி மர்ம மரணம் வசமாக சிக்கிய தாய்மாமன் சிக்க வைத்த பிரேத பரிசோதனை அறிக்கை. பெண்களின் புகைப்படங்களை வைத்து போலி முகநூல் பக்கங்கள், ஒருவர் கைது. கொழும்பில் நடந்த துப்பாக்கிச் சூடு, யாழில் தொடரும் கைதுகள். யாழ்ப்பாணத்தில் வீடற்ற மக்களுக்கு அரசின் மகிழ்ச்சி செய்தி. உத்தியோகபூர்வமாக ஒதுக்கப்பட்ட வாகனங்கள் நாமல் எடுத்துள்ள முடிவு. பிரித்தானியாவில் இலங்கையர்களுக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி, நாடு கடத்த நடவடிக்கை. நண்பியை நம்பி ஏமாந்த யுவதியின் விபரீத முடிவு, தாய் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். தொடர்பென விரிவான செய்திகள். மாவீரர் நாளை ஒரு புனிதமான நாளாக கொண்டாட பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. அன்றைய நாள் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் மதுபான சாலைகளை மூடுவது என்றும் தீர்மானித்துள்ளது. நேற்றைய சபை அமர்வின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டிற்குரிய வரவு செலவு திட்டம் எங்களுடைய 13 உறுப்பினர்கள் ஆதரவுடனும் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. உண்மையில் எமது பிரதேச சபை ஆரம்பிக்கப்பட்டு முதல் முறையாக எமது சபை ஏகமனதாக வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றியுள்ளது. இது ஒரு மாற்றம், நாட்டிலே ஏற்பட்ட மாற்றம். எமது சபையிலும் ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே இதன் அடிப்படையில் எமது பிரதேச சபையில் அனைத்து வேலை திட்டங்களும் விரைவாக மேற்கொள்ளப்படும். இன்றைய தினம் எமது சபையிலே மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக எதிர்வரும் மாவீரர் நாளன்று, அதாவது 27ஆம் திகதி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை எல்லைக்குள் அனைத்து மதுபான சாலைகள் மூடப்படுவதாகவும் இது ஒரு வரவேற்கத்தக்க விடயம் என்றும் எமது இனத்தினுடைய விடிவிற்காக போராடி தம் இன்னுயிர்களை ஏகம் செய்த மாவீர செல்வங்களை நினைவு கூர்வதற்காக அன்றைய தினத்தை ஒரு புனிதமான நாளாக நினைவு கூறுவதற்கு எமது சபை முடிவெடுத்துள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க ஊழல் குற்றச்சாட்டில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை அவர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையான போது கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க வாக்குமூலம் அளிக்க வந்த சிறிது நேரத்திலேயே கைது செய்யப்பட்டுள்ளார். அமைச்சரவை அமைச்சராக இருந்த காலத்தில் நடந்ததாக கூறப்படும் ஊழல் சம்பவத்துடன் இந்த கைது தொடர்புடையது என்று ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நடந்து வரும் விசாரணை குறித்து முறையான அறிக்கை அளிக்க ரணதுங்க ஆணையத்திற்கு வருகை தந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இளம் யுவதி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவத்தில் அவரது தாய்மாமன் கோப்பாய் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இருபாலை கோப்பாய் கிழக்கு என்ற முகவரியைச் சேர்ந்த 24 வயதுடைய யுவதியே இவ்வாறு மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த நவம்பர் 9ஆம் தேதி அதிகாலை 2 மணியளவில் குறித்த யுவதி மூச்சு விடுவதற்கு சிரமப்பட்ட நிலையில் நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த நோயாளர் காவு வண்டி ஊழியர்கள் யுவதி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்து திரும்பி சென்றனர். பின்னர் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. ஆரம்பகட்ட மரண விசாரணைகளின் போது குறித்த யுவதிக்கு ஆஸ்துமா வியாதி இருப்பது உறவினர்களால் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. யுவதியின் சடலம் மீது உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட போது அவரது உடல் முழுவதும் கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டு கண்டல் காயங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. பின்னர் மீண்டும் மேற்கொள்ளப்பட்ட மரண விசாரணைகளின் போது அதிர்ச்சிமிக்க தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த யுவதி தாய் தந்தை இல்லாத நிலையில் சகோதரியுடன் இருந்துள்ளார். கடந்த நவம்பர் 8ஆம் தேதி இவர் சகோதரிக்கு சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியே சென்றுவிட்டு பின்னர் வீட்டுக்கு வந்துள்ளார். இதனால் யுவதியின் தாயின் தம்பி பச்சை பனை மட்டையால் யுவதியை கடுமையாக தாக்கிய விடயம் தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் குறித்த யுவதிக்கு நவம்பர் 9ஆம் தேதி அதிகாலை 2 மணியளவில் மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதன்போது அவசர நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் அவ்விடத்திற்கு வந்தவர்கள் குறித்த யுவதி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட கோப்பாய் போலீசார் யுவதியின் தாய்மாமனான யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சுகாதார பணியாளராக கடமை புரியும் நபரை கைது செய்துள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பெண்களின் புகைப்படங்களை பயன்படுத்தி போலி முகப்புத்தக பக்கங்களை உருவாக்கி பணம் சம்பாதித்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், திருமணமான பெண் ஒருவர் அளித்த முறைப்பாட்டினை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. முறைப்பாடு அளித்த பெண் தனது அனுமதியின்றி தனது புகைப்படங்களை பயன்படுத்தி முகப்புத்தக பக்கம் ஒன்று உருவாக்கப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் பல பெண்களின் படங்களை பயன்படுத்தி முகப்புத்தக பக்கங்களை உருவாக்கி அவற்றின் அணுகல் மற்றும் பார்வைகளை அதிகரித்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து 10,000 முதல் 20,000 வரையிலான பின்தொடர்பவர்களை கொண்ட அந்த பக்கங்களை ஒவ்வொன்றையும் ரூபாய் 1000 முதல் ரூபாய் 2000 வரையிலான தொகைக்கு சந்தேக நபர் விற்பனை செய்துள்ளார். பக்கங்களை வாங்கியவர்களின் மின்னஞ்சல் முகவரிகளை சேர்த்து அந்த பக்கங்களின் உரிமையை சந்தேக நபர் மாற்றி வழங்கியுள்ளார். சந்தேக நபர் 10க்கும் மேற்பட்ட முகப்புத்தக பக்கங்கள் மூலம் இந்த மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்ட நீதவான் சந்தேக நபருக்கு பிணை வழங்கியுள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த மாவாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் குறித்த கைது நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டது. 1000 போதை மாத்திரைகளும் 2 கிலோ 420 மில்லிகிராம் கஞ்சா கலந்த மாவாவும் இதன்போது கைப்பற்றப்பட்டது. 20 வயது மதிக்கத்தக்க குறித்த சந்தேக நபர் கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக உடுவிலில் கைது செய்யப்பட்டவரின் உறவினர் என தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரை போலீசார் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழ்ப்பாண குடாநாட்டில் இடம்பெயர்ந்துள்ள ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அடுத்த 3 முதல் 4 ஆண்டுகளுக்குள் வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வீடமைப்பு பிரதியமைச்சர் DP Sarath தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 2015 முதல் 2019ஆம் ஆண்டு வரையிலான முந்தைய அரசாங்கத்தின் வீடமைப்பு திட்டங்கள் கடுமையாக விமர்சித்த அவர் 64,407 வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட போதிலும் 1647 வீடுகள் மட்டுமே கட்டி முடிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார்.
அவற்றில் பல வீடுகள் யானை தாக்கும் இடங்களிலும் தண்ணீர் மற்றும் வீதி வசதிகள் இல்லாத காட்டுப் பகுதிகளிலும் கட்டப்பட்டதால் மக்கள் குடியிருக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த முறை பாதீட்டில் தோட்ட சமூக மக்களுக்காக 2500 வீடுகள் கட்ட 5.6 பில்லியன் ரூபாயும், கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் 5000 வீடுகளை நிர்மாணிக்க 15 பில்லியன் ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் மோதல்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2445 வீடுகளை நிர்மாணிக்க இந்த ஆண்டு 3.8 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வீடொன்றுக்கு தலா 15 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் இது மற்ற பிரதேசங்களில் வழங்கப்படும் 10 லட்சம் ரூபாய் தொகையை விட அதிகமாகும். ஏனெனில் அங்கு கட்டுமான செலவுகள் கூடுதலாக உள்ளன. மேலும் வடக்கில் முந்தைய ஆட்சியில் சுமார் 5000 குடும்பங்கள் வீடுகளை இழந்து தகர கொட்டகைகளில் தங்க வைக்கப்பட்டதாகவும் அவர்களுக்கான வீடுகளுக்கு அத்திவாரம் மட்டுமே போடப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் ஆகிய பிரதேசங்களில் 1900க்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த 3 தொடக்கம் 4 ஆண்டுகளுக்குள் யாழ்ப்பாண குடாநாட்டில் இடம்பெயர்ந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வீடுகளை கட்டி முடிக்கும் பணி நிறைவு செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தனக்கும் தமது சக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உத்தியோகபூர்வமாக ஒதுக்கப்பட்ட வாகனங்கள் தேவையில்லை என கூறி அந்த 3 வாகனங்களையும் சுகாதார அமைச்சகத்திடம் ஒப்படைக்க முடிவு செய்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகையில் இதனை குறிப்பிட்ட அவர், நாட்டின் சுகாதார சேவைகளை பலப்படுத்தும் ஒரு நல்லெண்ண முயற்சியாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். ஜனாதிபதி 4 மணி நேரம் 30 நிமிடங்கள் வரவு செலவு திட்ட உரையை வழங்கியதாகவும் அடுத்த ஆண்டும் அதே உரையை ஆவலுடன் எதிர்பார்ப்பதாகவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டார். அரசியல் வேறுபாடுகள் இருந்தாலும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளால் பொதுமக்கள் வழி கெடுக்கப்படுவதாக அவர் விவரித்துள்ளார். இத்தகைய நடவடிக்கைகளை அம்பலப்படுத்த எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட்டு நிற்கும் என்று அவர் வலியுறுத்தினார். நவம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள பேரணி தொடர்பாக எதிர்க்கட்சிகள் அனைத்திடமும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அனைத்து கட்சிகளும் அதில் பங்கேற்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவிலிருந்து இலங்கையர்கள் நாடு கடத்தப்படும் எண்ணிக்கையில் ஏற்பட்ட கடுமையான வீழ்ச்சி குறித்து பிரித்தானிய பிரபுக்கள் சபை கவலை வெளியிட்டுள்ளது. இந்த குறைவுக்கு நாடு கடத்தப்பட வேண்டிய தமது பிரஜைகளை திருப்பி பெறுவதில் இலங்கை ஒத்துழைக்க தவறியது முக்கிய காரணமாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தேசிய மற்றும் எல்லைகள் சட்டம் மீதான விவாதத்தின் போது உள்துறை அலுவலகத்திற்கான நிழல் அமைச்சர் லார்ட் டேவிஸ் ஒப்கோவர் பிரித்தானியாவின் இடம்பெயர்வு கண்காணிப்பகத்தின் தரவுகளை சுட்டிக்காட்டினார். பிரித்தானிய அரசாங்கம் விசா காலம் முடிவடைந்த, தஞ்சம் கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட அல்லது குற்றம் சாட்டப்பட்ட வெளிநாட்டு பிரஜைகளை அவர்களின் சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்புகிறது. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னிருந்த வீதத்துடன் ஒப்பிடுகையில் தற்போது பிரித்தானியா இலங்கைக்கு நாடு கடத்தும் மக்களின் எண்ணிக்கை 97% குறைந்துவிட்டது. இலங்கை, பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகள் திருப்பி அனுப்பப்பட வேண்டிய தமது குடிமக்களின் அடையாளத்தை உறுதி செய்வதில் ஒத்துழைக்க மறுக்கின்றன அல்லது தாமதப்படுத்துவதாக பிரித்தானியா அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. அத்தகைய நாடுகளுக்கு விசா அபராதங்களை விதிக்கும் நடைமுறையை கட்டாயமாக்க வேண்டும் என கோரும் சட்ட திருத்தம் 71ஐ லார்ட் டேவிஸ் சுட்டிக்காட்டினார். ஒரு நாடு அடையாளத்தை அல்லது நிலையை சரிபார்க்க மறுக்கும் போதோ அல்லது தாமதப்படுத்தும் போதோ அவர்களை வெளியேற்றுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாகிவிடும் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கம்பகா வத்துப்பிட்டிவல ஏற்றுமதி பதப்படுத்தும் வலயத்திலுள்ள ஒரு தொழிற்சாலையில் பணிபுரிந்த ஒரு இளம்பெண் தாதி நேற்று முன்தினம் உயிரை மாய்த்துள்ளார். வத்துப்பிட்டிவல ஆதார மருத்துவமனையில் நடைபெற்ற பிரேத பரிசோதனையின் போது அவர் தூக்கிட்டு உயிரை மாய்த்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் கிபாயா சொவந்தி டி அல்விஸ் என்ற 23 வயதுடைய யுவதி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த யுவதி அத்தனகல்ல பகுதியைச் சேர்ந்த திருமணமாகாத தாதி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 9ஆம் தேதி குறித்த யுவதி வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்ததாகவும் வீட்டில் இருந்த அவரது தாயும் தம்பியும் வேலைக்கு சென்றிருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. தனது மகள் ஒரு நண்பரின் வேண்டுகோளின் பேரில் ஒன்லைனில் 10,000 ரூபாய் கடன் வாங்கி தனது நண்பிக்கு வழங்கியதாக உயிரிழந்த தாதியின் தாயார் சுனிதா தெரிவித்துள்ளார். தோழி கடனை செலுத்தாமையினால் அதற்கான வட்டி 28,000 ரூபாவாக அதிகரித்துள்ளது. கடன் கொடுத்த நபர் தனது மகளை தினமும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கடன் மற்றும் வட்டியை செலுத்துமாறும் இல்லையென்றால் போலீசாரை அழைத்து வருவதாக அச்சுறுத்தி வந்துள்ளார். குறித்த நபரின் துன்புறுத்தல் தாங்க முடியாமல் மகள் இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என உயிரிழந்த பெண்ணின் தாய் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அண்மை காலமாக இவ்வாறான இணையமூடாக முறையற்ற வகையில் கடன்களை வழங்கும் நிறுவனங்கள் தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை வழங்கியுள்ளனர். குறித்த நிறுவனங்களால் கடும் அழுத்தங்களுக்கு உள்ளான பலர் ஏற்கனவே உயிரை மாய்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.